அமெரிக்காவில் தான் இப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தா கனடாவிலையும் தலைவரோட ஃபேன்ஸ் சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் புக்கிங் ஓப்பன் ஆக ஓப்பன் ஆக நம்ம தலைவரோட ரசிகர்களின் அலப்பறை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. தியேட்டருக்கே போய் மொத்த டிக்கெட்டையும் புக் பண்ணி அதை கழுத்தில் மாலையாக போட்டு தலைவர் ஸ்டைலாக பண்ணி காமிச்சு என்னென்னமோ பண்ணுறாங்க தலைவரோட ஃபேன்ஸ். தலைவரோட படம் வரும்போது கிடைக்கிற அந்த சந்தோஷமும் உற்சாகமும் கண்டிப்பாக தலைவரோட ரசிகர்களுக்கு வேறு எதுலேயும் கிடைக்காது. அதனால தான் தலைவரோட படத்தை ஃபேன்ஸ் வந்து திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. அதுவும் நாடுகளை கடந்தும் எல்லா நாடுகள்லையுமே சூப்பர் ஸ்டாருடைய புகழ் கொடி உச்சியில் பறக்குது. தலைவர் போல் இந்த அளவுக்கு செல்வாக்குள்ள ஒரு நடிகரை வந்து கண்டிப்பாக இனிமேல் நம்ம பார்க்கவே முடியாது. இதற்கு முன்னாலும் அது மாதிரி யாரும் இருந்ததில்லை, இதற்கப்புறமும் யாரும் இருக்க போகிறதும் இல்லை. என்றைக்குமே ஒன்லி ஒன் சூப்பர் ஒன், அது நம்ம தலைவர் மட்டும்தான்.